அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ரத சப்தமியின் தாத்பரியம் பற்றி. வருகின்ற 4/2/25 அன்று ரத சப்தமியானது வருகின்றது. ரத சப்தமி என்றுதான் சூரியனின் ரதமானது தெற்கிலிருந்து வடக்கே நோக்கி திரும்பி தொடர்ந்து பயணிக்கிறது. இதையே உத்தராயண புண்ணியகாலம் என்பார்கள். பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்துக்கொண்டு உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர் பிரிய வேண்டும் என்று காத்திருந்தார். ஆனால் அப்புண்ணிய காலம் வந்தும் அவர் உயிர் பிரியவில்லை. தான் விரும்பியது போல ஏன் இன்னும் மரணம் ஏற்படவில்லை, நான் என்ன பாவம் செய்தேன் என்று வேதவியாசரிடம் கேட்டார் பீஷ்மர். அதற்கு வேதவியாசர், மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு அநீதி செய்வது மட்டும் பாவமில்லை. அதர்மம் செய்பவர்களை கண்டும் கண்டிக்காமல் இருப்பதும் பாவம்தான். துரியோதனன் சபையில் பாஞ்சாலியின் துகில் உரியப்பட்ட போது அவள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறிய போதும் உன் அங்கங்கள் சும்மாதானே இருந்தன என்றார். செயல்படாத தர்மம் அதர்மத்தை விட மோசமானது. அந்த பாவத்தினால்தான் நீ விரும்பியபடி மரணம் ஏற்படவில்லை என்று கூறினார். நான் செய்திருக்கும் மாபெரும் பாவத்துக்கு என்னதான் பிராயச்சித்தம் என்று கேட்டார் பீஷ்மர். அதற்கு வியாசர், யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அவரை விட்டு அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. இருந்தாலும் அநீதியை எதிர்க்காத உன் கண்கள், காதுகள், வாய், தோள்கள், கைகள், கால்கள் அனைத்திற்கும் மேலாக தர்மத்தை சிந்தனை செய்யாத உன் தலை என அங்கங்கள் அனைத்தும் தண்டனை பெற்றே ஆக வேண்டும் என்றார். அதற்கு பீஷ்மர், என் அங்கங்களை பொசுக்க சாதாரண அக்னி போதாது. சூரிய பகவானின் வெப்பத்தை பிழிந்து என் அங்கங்களை பொசுக்க உதவுங்கள் என்றார். அப்போதுதான் என் பாவம் தொலையும் என்றும் வேண்டினார். உடனே வேதவியாசர் சூரியனின் முழு சக்தியும் உள்ள எருக்க இலைகளால் பீஷ்மரின் அங்கங்களை மூடினார். இந்த எருக்க இலைகள் சூரிய சக்தியை உன் உடலில் பாய்ச்சும், நீ புனிதமடைவாய் என்றார். பின் பீஷ்மர் தியானத்தில் அமர்ந்து அந்நிலையிலேயே முக்தியடைந்தார். அந்த புனித நாளே ரத சப்தமி என்று அழைக்கப்படுகிறது. பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தருமர் வருந்தினார். அதற்கு வியாசர், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் பரிபூர்ண தூய்மை உள்ள துறவிக்கும் நீத்தார் கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் நற்கதியையே அடைவார்கள் என்று கூறினார். வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளிக்கும் என்றும் கூறினார். ரதசப்தமியன்று தங்கள் உடலில் இருக்க இலைகளை வைத்து நீராடுபவர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவர். பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்தால் புண்ணியம் அடைவர் என்று கூறினார்.